அனைத்து ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சேனலில் முக்கியமான பதிவு ஒன்றை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ள ஒரு முக்கியமான அறிவிப்பை பார்ப்பதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரியம் குறிப்பிட்டுள்ளது. அதாவது பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு குறிப்பிட்டுள்ளது. ஸோ அதனுடைய முதற்கட்டமாக 2800 பட்டதாரி ஆசிரியர்களை அனைத்து மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் இப்பொழுது முதற்கட்டமாக 30/5/2024க்குள்ளே நிரப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு கண்டிப்பாக 30/5/2024க்குள்ளே நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ன பண்ண போகிறோங்க, ஆர்டர் வாங்கி ஒர்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மகிழ்ச்சியான தருணத்தை நீங்கள் கண்டிப்பாக, இது உங்களுடைய நீண்ட நாள் கனவாக இருக்கும். ஸோ இந்த கனவை நினைவாக்கணும் அப்படின்னா உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த தேர்விற்கு மிக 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 குறைந்த நாட்கள் தான் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக உண்டு. ஸோ நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள், கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உடல் அளவிலும் மனதளவிலும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுங்க, ஆரோக்கியம்.